இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னன்னா, வெவ்வேறு நாடுகளில் உள்ள ஸ்கூல் லஞ்ச் டைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்கூலில் ரேசஸ் டைம் எவ்வளவுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸான உங்களோட இந்த லஞ்ச் பிரேக் டைமை துக்கமாக மாற்றியதுக்கு ஃப்ரான்ஸ் அங்கே உள்ள ஸ்கூலில் ரெண்டு மணி நேரம் லஞ்ச் பிரேக்கை குடிக்கியாகலாம். ஆனால் இவ்வளோ லாங்கான லஞ்ச் பிரேக்கில் என்ன பண்ணுவாங்கன்னு கேள்வி இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Number one, Japan. ஜப்பானில் உள்ள ஸ்கூலில் குழந்தைகளை வச்சு எல்லா விதமான வேலைகளும் வாங்குவாங்களாம். ஆக்சுவலாக ஜப்பானில் இந்த சிஸ்டத்தை அவங்களோட குழந்தைகள் நல்லதுக்காக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஜப்பானில் ஸ்கூலில் படிக்கிற ஒரு குழந்தை ஹை ஸ்கூலில் போவியது வரைக்கும் என்ன ஆனாலும் பிடிச்சாலும் பிடிக்காமல் போனாலும் ஸ்கூலோட சாப்பாட்டை தான் சாப்பிட்டாகணும். அண்ட் அங்கே உள்ள ஸ்கூலில் கொடுக்கப்படுற சாப்பாட்டில் ஒரு மீல் பிளேட்டில் என்ன எல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா rice, fish, soup, veggies, milk சேர்த்து ஒரு மீல் பிளேட்டை கொடுப்பாவ. அண்ட் அந்த மீல் பிளேட்டில் அங்கே யாருமே வச்சு கொடுக்க மாட்டாவ, அவங்களே தான் அதை வச்சுக்கணும். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அங்கே உள்ள குழந்தைகள் எல்லாருமே ஃபுட்டு விஷயத்தில் ரொம்பவே ப்ரொஃபஷ்னலாக கேப், ஆப்ரான், க்ளோஸ், மாஸ்க் எல்லாத்தையும் போட்டுட்டு ரொம்பவே ப்ராப்பராக சர்வ் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான சிஸ்டம் அவங்களுக்கு ஸ்கூலில் இருந்து ஹை ஸ்கூல் வரைக்கும் நடக்கும். இந்த மாதிரி ஜப்பானில் இருக்க ஸ்கூலில் இந்த சிஸ்டம் வச்சுருக்க காரணம் என்னென்னா, குழந்தைங்க டீம் ஒர்க், செல்ஃப் அவேர்னஸ் மாதிரியான விஷயங்களை கற்றுப்பாங்களாம். இதனால தான் ஜப்பானில் இருக்க ஸ்கூலில் குழந்தைகளை வச்சு வேலை வாங்கிய முறையை வச்சுருக்காங்களாம். Number two, America. உங்களுக்கும் சிக்கன் மட்டன் எல்லாம் வச்சு ஃப்ரீயாக சாப்பாடு வேணும்னா நீங்கள் போக வேண்டிய இடம் அமெரிக்காவில் இருக்க ஸ்கூல்கள் தான். ஏன்னா கடந்த எழுபத்தாறு வருஷமாக யூஎஸ்ஏ நேஷ்னல் ஸ்கூல் லஞ்ச் ப்ரோக்ராமில் ரொம்பவே குறைவான விலையில் இல்லைன்னா ஃப்ரீயான சாப்பாடை கொடுத்துட்டு இருக்காங்களாம். அண்ட் அது நீங்கள் நினைக்கிற மாதிரியான எந்த ஒரு விதமான சாதாரணமான சாப்பாடு கிடையாதுங்க. அங்கே குழந்தைகளுக்கு வெல் பேலன்ஸான மீல்ஸை குடிக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். அங்கே கொடுக்கப்படுற சாப்பாட்டில் ப்ரோட்டீனுக்காக சிக்கன் இருக்கும், ஃபைபர் அண்டு கால்சியத்துக்காக வெஜ்ஜிஸ் மாதிரியான ஃபுட்டு கொடுப்பாவ. இந்த சத்தான சாப்பாடு கூட சேர்ந்து குடிக்கிறதுக்காக மில்க் இல்லைன்னா ஜூஸ் கொடுப்பாவலாம். அது மட்டும் இல்லாமல் இனிப்பான ஒரு எண்டை குடிக்கிறதுக்காக ஃப்ரூட் இல்லை ப்ரௌனி மாதிரியான ஏதாவது கொடுப்பாவலாம். ஆனால் இந்த மாதிரியான ஹெல்த்தான சாப்பாடு அங்கே இருக்க எல்லா ஸ்கூல்லையும் கொடுக்க மாட்டாவ.
Number three, France. நம்ம ஊரில் ஸ்கூல் பிரேக் ரொம்ப கஷ்டப்பட்டு அரை மணி நேரம் கொடுப்பாவ. ஆனால் ஃப்ரான்ஸ் இந்த விஷயத்தில் பெரிய மனசுக்காரங்க தான்னு சொல்லணும். ஏன்னா ஃப்ரான்ஸில் உள்ள குழந்தைகளுக்கு lunch break two hours break கொடுப்பாங்களாங்க. ஆனால் இந்த அளவுக்கு லாங் பிரேக் குடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஃப்ரான்ஸ் தான் இந்த உலகத்தோட சாப்பாடு குடிக்கிற விஷயத்தில் கேஸ்ட்ரோனோமிக் கேபிட்டலில் இருக்குது. அப்போது கண்டிப்பாக அங்கே உள்ள ஸ்கூல் பிரேக்கில் அவ்வளோ நேரம் இருந்து தானே ஆகணும். அதனால தான் அங்கே உள்ள ஸ்கூலில் குழந்தைகளுக்கு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு குடிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு கோர்ஸில் இருந்து டெசர்ட் வரைக்கும் கொடுப்பாவலாம். வாரத்தில் ஒரு முறை வெஜ் மீல்ஸ் பிளேட்டும் கொடுப்பாவ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.